மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சியின் தொடர்ச்சியாக நாம் கடந்த சில மாதங்களாக நான் கடந்து வந்த பாதைங்கிற நிகழ்ச்சியை நிப்பாட்டி வச்சுருந்தோம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, பார்லிமெண்ட் எலெக்ஷன் அறிவிச்சிருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக நம்ம அரசியல் எதுவும் பேச வேண்டாம்னு நிப்பாட்டி வச்சுருந்தோம். 89களில் உள்ளதை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், அரசியலை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே கெஸ்ட்டு வராருன்னு சொல்லியிருந்தேன். நமக்கு கேமராமேனும் கெஸ்ட்டும் டயம் தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் கெஸ்ட்டு வந்து இன்னும் 2-1 வாரங்கள் கழித்து தான் அவர்கிட்ட சிறப்பு பேட்டிலாம் கேட்க போகிறோம். 89களில் நடந்த அரசியலை பற்றி நாம் இப்போ பேச போகிறோம். 89களில் அரசியல் வந்து மிக அதிக திருப்புமுனை ஏற்படுத்தியது. அதாவது டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், தமிழில் திருப்புமுனைன்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு காலகட்டங்களில் வந்து ஜானகி அணி, ஜெயலலிதா அணி அப்படின்னு ரெண்டு அணியாக பிரிக்கப்பட்டது. ஜானகி அணியில் சிவாஜி கணேசன், மறைந்த நடிகர் சிவாஜி கணேசன் இடம் பிடிச்சிருந்தார். மொத்தம் அவங்க ஒரு சில பெரிய அளவில் பாப்புலர் இல்லாத நபர்கள் இருந்தாங்க. ஆனால் ஜெயலலிதா அணியில் பாப்புலரான சில அமைச்சர்களாக இருந்தவங்கெல்லாம் இருந்தாங்க. தளவாய் சுந்தரம், செங்கோட்டையன், இப்போ இருந்தார், முன்னாடி இருந்தார் சபாநாயகர் தனபாலு, இவங்கெல்லாம் இருந்துக்கிட்டு இருந்த காலகட்டங்கள். இவங்களுக்கு ஜெயலலிதாவுக்கு வந்து சேவல் சின்னமும் ஜானகிக்கு வந்து இரட்டை புறா சின்னமும் கொடுத்துருந்தாங்க. இப்படி ஒரு பரபரப்பான சூழ்நிலையில் இவங்க ரெண்டு பேருமே ஓட்டுகளை பிச்சா ஈஸியாக திமுக ஆட்சிக்கு வந்துடும்னு எல்லாத்துக்கும் தெரியும். அது ஆக அந்த எலெக்ஷனில் 89களில் எலெக்ஷனை சந்திச்சுது. சந்திக்கும் பட்சத்தில் என்ன ஆச்சுன்னா, கடும் ஒரு பரபரப்பான சூழல் இருந்தது. பரபரப்பான சூழல் போய்கிட்டு இருக்கையில் சேவல் சின்னம் வந்து 28 சீட்டுகள், 28 எம்எல்ஏக்களை சட்டசபைக்கு கொண்டு வந்தது. 28 எம்எல்ஏக்களை கொண்டு வந்தது ஒரு தனி செல்வாக்கை நிரூபித்தது. இதனால் என்ன பண்ணிட்டாங்க, ஜானகி அணியோட அந்த தலைவர் ஜானகி அம்மா வந்து கட்சியை இவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. இன்னும் நம்மளால் கட்சியை பார்த்துக்கிட முடியாதுன்னு ஜெயலலிதாட்ட ஒப்படைச்சாங்க. அனைத்து இந்திய அண்ணாதிமுக, அதாவது ரெட்டை இலை வந்து ஜெயலலிதாட்ட வருது. ஜெயலலிதாட்ட வந்து தான் கட்சியோட இது கம்ப்ளீட் ஆகுது, கட்சியோட பிரச்சனை கம்ப்ளீட் ஆகுது. ஆனால் திமுக ஆட்சியில் இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அரசியல் ஒரு பரபரப்பான சூழலாக போய்கிட்டு இருக்குது. 1980களில் 89இல் இப்படி போய்கிட்டு இருக்கையில் நமக்கு வந்து அந்த அளவுக்கு அரசியல் தெரியாட்டாலும் அது சம்மந்தமாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஊர்களுக்குள்ளே அந்த பேசுவாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து பேச்சு வந்து துல்லியமாக பேசிக்கிட மாட்டாங்க. ஓரளவு மேலோட்டமாக பேசக்கூடியவங்க தான் எல்லாருமே. துல்லியமாக பேசுகிறதுக்கு அந்த அளவுக்கு அங்கே யாரும் கிடையாது. இப்படி இருக்கும் பட்சத்தில் போய்கிட்டு இருந்தது. இப்படி போய்கிட்டு இருக்கையில் வந்து ரொம்ப பரபரப்பான சூழல். ராஜீவ்காந்தி ஸ்ரீபெரும்புதூர் பிரச்சாரத்துக்கு வந்திருந்தார். பிரச்சாரத்துக்கு எப்போ வந்தாருன்னா, அதுக்கு அடுத்து ஒரு பாராளுமன்ற எலெக்ஷன், சட்டசபை எலெக்ஷனான்னு சரியாக தெரியும். பிரச்சாரத்துக்காக பொதுக்கூட்டத்துக்கு வந்திருந்தார் ஸ்ரீபெரும்புதூருக்கு. அப்படி வந்திருக்கும் போது அவருக்கு ஒரு இன்சிடெண்ட் ஆகுது. அதில் திமுக மேலே பெரிய அதிருப்தி ஏற்படுது. பொதுமக்களுக்கு பெரிய அதிருப்தி ஏற்பட்டு ஆட்சி கலைப்பு நடக்கும்னு வாங்க. ஆட்சி கலைப்பு நடக்குது. அது வந்து இன்னும் தரவாக எனக்கு அதோட டீட்டெயில் கிடைக்கல. கிடைச்சதும் ஏன் கிடைச்சாலும் நான் அதை பற்றி பேசுகிறதா இல்லை. ஏன்னா அதை கெஸ்ட்டு பேசினா தான் நல்லாயிருக்கும்ட்டு அதுக்காக வெயிட்டிங்கில் வச்சுருக்கோம். கெஸ்ட்டு அதுக்காக பேசுகிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்காக டீட்டெயிலாக தெரிஞ்சாலுமே அதை நாங்கள் பேசக்கூடாதுன்னு முடிவு பண்ணி பேசிக்கிட்டு இருக்கோம். இப்படி பரபரப்பான சூழலில் போய்கிட்டு இருக்கையில் எனக்கு அது அந்த வயசு வந்து கம்மியான வயசுங்கிறதுனால டீட்டெயில் தெரியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஆட்சியில் அவருக்கு ஒரு இன்சிடெண்ட் ஆகுது. தமிழ்நாடு பெரிய கொந்தளிப்பை சந்திக்கு. பெரிய கொந்தளிப்புனா பயங்கர எங்கே பார்த்தாலும் சண்டைகள். திமுக கட்சிக்காரர்களை திமுக கட்சி காங்கிரஸ் உச்சக்கட்ட மோதல் நடக்குது. இப்படி மோதல் நடக்கும்போதுக்கு இந்த கொலைக்கும் எல்டிடி விடுதலை புலிக்கும் சம்மந்தம் இருக்குன்னு உளவுத்துறை சொல்லுது. உளவுத்துறை சொல்லும் போது என்ன ஆகுதுன்னா, விடுதலை புலி இயக்கத்தை தடை பண்ணுதாங்க. இந்தியாவுக்குள்ள தடை பண்ணுறாங்க. அதோட தடை பண்ணதும் பெரிய ஒரு இஷ்யூவாக ஃபார்ம் ஆகுது. ஃபார்ம் ஆகி ஒரு சிம்பத்தி கிரியேட் ஆகி பெரிய லெவலில் ரீச் ஆகுது. இப்படியே போய்கிட்டு இருக்கு. நமக்கு அது வந்து மேலோட்டமாக தெரியும். அரசியல் அந்த காலகட்டங்களில் ஃபுல்லாக அது அடிமட்டத்தில் வரைக்கும் தெரியாது. மேலோட்டமாக தான் சில விஷயங்கள் தெரியும். ஃபுல்லாக தெரிஞ்சதுக்கு என்ன பண்ணுவாங்க, நம்ம கெஸ்ட்டுகிட்ட தான் கேட்கணும். அதுக்காகத்தான் நாங்கள் வெயிட் பண்ணுறோம். இப்போ அரசியல் ஃபுல்லாக தெரிஞ்சாலும் அப்போ உள்ள காலகட்டங்கள் நமக்கு அவங்க வாயிலிருந்து என்ன வரணும் அப்படின்னு நம்ம எடுக்கிறதுக்கு தான் இருக்கும். நமக்கு இல்லை இப்போ உள்ள யூடியூப் சேனல் எல்லாத்துலேயும் தெரிஞ்சுக்கலாம் பார்த்து. அப்படி இருந்தாலும் கெஸ்ட் மூலமாக நமக்கு தெரியும் போது ஒரு சந்தோஷம், நேயர்களுக்கும் ஒரு திருப்தியாக இருக்கும், அவங்க பேசுகிறாங்க வைக்காங்க அப்படிங்கிறதுக்காக. மீண்டும் நல்ல ஒரு கெஸ்ட்டோட அது சம்மந்தமாக 89களில் நடந்த முக்கியமான அரசியல் நிகழ்வோட கெஸ்ட்டோட சந்திப்போம். அப்போது அப்படி ஒரு சூழல் போய்கிட்டு இருக்கையில் நம்ம ஊர்களில் இது சம்மந்தமாக டிவிகள், பஞ்சாயத்து போர்டில் ஒரு டிவி இருக்கும். அது 3 நாளாக ஒளிபரப்பிக்கிட்டே இருந்தது. இந்த மாதிரி ராஜீவ்காந்தி காலமாயிட்டார், மரணிச்சிட்டார், இதுக்கும் எல்டிடிக்கும் விடுதலை புலிக்கும் சம்மந்தம் இருக்குது அப்படின்னு ஒரே பரபரப்பாக இருக்குது. நம்ம ஊரே ஒரு அமைதியான சூழலாக இருந்துக்கிட்டு இருக்குது. எங்கே பார்த்தாலும் ஒரு சிம்பத்தி ஃபார்ம் ஆகி பெரிய லெவலில் அதிருப்தி இருக்குது. அப்படி போய்கிட்டு இருக்க நேரத்தில் அடுத்த வாரம் கெஸ்ட்டோட இது சம்மந்தமாக விரிவாக பேசுவோம். வணக்கம்.